இதுதான் அல் Quran இல் மிக நீளமான ஒரு அத்தியாயம். இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயம். இது Madinah வில் இறக்கப்பட்டது. Makkah வில் இறக்கப்பட்ட அத்தியாயங்கள் பெரும்பாலும் ஈமான், ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை, சுவர்க்கம், நரகம் போன்ற விடயங்களுக்கு தான் கூடுதலான கவனம் செலுத்தும். அதேவேளை Madinah வில் இறக்கப்பட்ட அந்த அத்தியாயங்கள் சட்டத்திட்டங்கள் சம்பந்தமான பண்பாடுகள், நாகரிகம், சமூக, சமய, குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான வழிகாட்டல்களை பெரும்பாலும் அந்த அத்தியாயங்கள் எங்களுக்கு சொல்லித்தரும். இந்த அத்தியாயம் மனித வாழ்வைக்கு தேவையான பல்வேறுபட்ட வழிகாட்டல்களை எங்களுக்கு சொல்லிக்கொண்டிருக்கிறது. அவற்றிலே முக்கியமானது என்னவென்றால் அகீதாவுடைய விஷயத்தையும் இந்த சூரா பேசுகிறது, இபாதாத்துடைய விஷயங்களையும் இந்த அத்தியாயம் பேசுகிறது, அஹ்லாக்குடைய விஷயங்களையும் இந்த அத்தியாயம் பேசுகிறது. மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஈமான், நிஃபாக், இப்படியான விஷயங்களையும் இந்த அத்தியாயம் பேசுகிறது. குடும்ப வாழ்வுடைய அத்தியாயம் அத்திவாரமாக நாங்கள் பார்க்கக்கூடியது திருமணம். அந்த திருமணத்தையும் பற்றியும் பேசக்கூடிய அதே வேளையில் அந்த விவாகரத்து தவிர்க்க முடியாத காரணத்தினால் விவாகரத்து செய்ய வேண்டிய இக்கட்டான கட்டம் ஏற்படுகின்ற போது அதற்கான வழிகாட்டல்களையும் இந்த அத்தியாயம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று மூமின்கள், இறை விசுவாசிகள், அவர்களுடைய பண்புகள் என்ன, முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள், அவர்களுடைய பண்புகள் என்ன, முஷ்ரிக்குகள், இணை வைப்பாளர்கள், காபிர்கள், இறை நிராகரிப்பாளர்கள் பற்றியும் இந்த அத்தியாயம் மிக தெளிவாகவே பேசுகிறது. இந்த அத்தியாயத்தை பொறுத்தவரையில் மனித கோடிகளுடைய தோற்றம், அபுல் பஷர், மனிதர்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த படைப்பு சம்பந்தமாக பேசுகிறது. நாங்கள் ஆதத்தை படைத்தோம், ஒரு மனித சமூகத்தை இந்த உலகத்திலே உருவாக்கினோம் என்ற விஷயத்தையும் இந்த அத்தியாயம் பேசிக்கொண்டிருக்கிறது. அதேவேளை மனிதர்களை படைத்தது மாத்திரமல்ல, அந்த மனிதர்களை நாங்கள் எப்படியெல்லாம் சங்கைப்படுத்தினோம், கண்ணியப்படுத்தினோம், ஏனைய படைப்புகளை விட அவர்களை எப்படியெல்லாம் நாங்கள் மேன்மையானவர்களாக, உயர்வானவர்களாக ஆக்கினோம் என்பதையும் சூரத்துல் பக்ரா பல இடங்களிலே தொட்டு காட்டுகிறது.